Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய பேர் நிறைய நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்தது. நிறைய கஸ்டமர் சொல்லியிருந்தது, அக்கா அந்த ஜுவல் நெக் பேட்டர்னே ஃபஸ்ட்டாக நீங்கள் தான் இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கீங்க மதுரையிலேயேவும். உண்மையாகவே எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேர் வந்து உங்களுக்கே தெரியும், நிறைய ஆன்லைன் ஷாப்பிங் தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். மதுரைங்கிறப்ப எங்களுக்கு பக்கமாக இருக்கிறதுனால நாங்கள் ரொம்ப ஈஸியாக எங்களுக்கு ஷாப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. பரவாயில்ல ஃபஸ்ட்டாக நீங்கள் இது பண்ணதுன்னு. அதை விட என்னன்னா, இந்த ஜுவல் நெக் பேட்டர்ன் இந்த ப்ரைஸில் யாருமே கொடுக்கல. அந்த ஒரு ப்ரைஸ்லேயுமே கலெக்ஷன்ஸுமே எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப பேரானந்தம் தான், உங்களுடைய சப்போர்ட் தான். அதை விட இன்னொன்று சொல்லணும், 20K நம்ம ரீச் பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த அளவுக்கு நம்ம ரீச் பண்ணுறதுக்கு காரணமே உங்களுடைய சப்போர்ட் தான். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா எங்களால் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது. அடுத்து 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 உங்களுடைய சப்போர்ட்டை நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து. அதுதான் ஜாயின்ட் சேரியை பொறுத்த அளவுக்கு ஃபஸ்ட்டு எப்போவுமே ஃபேக்ட்ரி அவுட்லெட் பண்ணிடுவாங்க. ஜாயின்ட் சேரியை தான் ஃபஸ்ட்டு டிஸ்போஸ் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து தாமே ஃபுல் சாரியே வரும். அதனால் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மற்றவங்க கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம கட்டுறப்ப அதில் ஒரு தனி ஒரு மகிழ்ச்சி இருக்குதான். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி நம்ம ஷாப்பில் வருது. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் சம்பா சில்க். ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக யூனிக்காக இருக்கும். இதெல்லாம் நல்ல ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு எல்லோவில் மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்கும். நல்ல ஒரு அந்த பட்டு பார்டர் மாதிரி வரும். ப்ளவுஸ்மேவும் மோஸ்ட்லி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான். கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செம. நான் ரிப்பீட்டடாக தான் சொல்லிட்டு இருக்கேன், நம்ம ஷாப்பில் ஜாயின்ட் சேரீயில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு ட்ரெண்டியான கலர் காம்பினேஷன் பிங்க் ஆரஞ்சு. பயங்கர ஒரு ட்ரெண்டியான கலர் காம்பினேஷனாக போய்கிட்டு இருக்குது. நல்ல ஒரு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக ஆரஞ்சில் வரப்ப செமையாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரே பாந்தினி பேட்டர்னில் நல்ல ஒரு பைத்தானி பார்டர். இந்த பார்டர் பயங்கரமாக பட்டுல போய்கிட்டு இருக்கு. சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான லெமன் எல்லோ ப்ளூ, அதில் அந்த பைத்தானி பார்டர் வர்றப்ப பயங்கர பயங்கர ஒரு ஹை ஃபேன்சி ஹை ரிச்சாக இருக்குது. நல்ல ஒரு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி.
அழகான ரெட் எல்லோ காம்பினேஷன் செம. நல்ல ஒரு பைத்தானி பார்டர் வரப்ப சூப்பர்பாக இருக்குது. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக எல்லோவில் வர்றப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு க்ரீன், டார்க் க்ரீன் காம்பினேஷன் செம. பார்டர் வந்து நல்ல ஒரு பைத்தானி பார்டர், ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் ஃபுல் சாரீ அதெல்லாம் வியர் எடுத்தீங்கன்னா 950 அந்த ப்ரைஸில் வரும். ஜாயிண்ட்னால 1/3. அதுலேயும் நம்ம வெரைட்டியில் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான், 250 ஒன்லி. அழகான ப்ளூ, அதில் டார்க் ப்ளூ காம்பினேஷன் வரப்ப செமையாக இருக்குது. இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன்ஸில் மோஸ்ட்லி எல்லாமேவும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஆரஞ்சு பிங்க், அதில் அந்த பைத்தானி பார்டர் வரப்ப செமையாக இருக்குது. நல்ல ஒரு trendy colour combination, blouse contrast blouse, mostly contrast, ஒரு சிலர் தான் ரன்னிங். இதோட ப்ரைஸ் 250. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷனில் பாந்தினி பேட்டர்னில் இந்த பைத்தானி பார்டர் வரப்ப செமையாக இருக்குது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஆரஞ்சு க்ரீன் காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு க்ரீனில் வர்றப்ப செமையாக இருக்குது. இதில் மொத்தம் நாலு கலர், நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான கிரே எல்லோ காம்பினேஷன் வேற லெவல். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு க்ரீன் பிங்க் காம்பினேஷன் செம. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹெவி பிராசோ, நல்ல ஒரு க்ரீனில் பிங்க் காம்பினேஷன் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ பிங்க் காம்பினேஷன் செம. Geometrical pattern, blouse contrast. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நல்ல ஒரு மெரூன் பிளாக் காம்பினேஷன் செம. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு mango yellow bottle green combination செமையாக இருக்குது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த ப்ரைஸ்க்குலாம் யாராலையும் தர முடியாது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பாந்தினி பேட்டர்னில் சில்வர் ஜெரி பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செம. இதுலேயுமே ஒரு ரெண்டு மூணு கலர் இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான கிரே பாந்தினியில் நல்ல ஒரு சில்வர் ஜெரி பார்டர், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப செமையாக இருக்குது. இந்த சாரீலாம் 250க்கு சான்ஸே இல்லை. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் கிரீன் பாந்தினி பேட்டர்ன் வர்றப்ப செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப சூப்பராக இருக்குது. மூணு கலர் மூணுமே செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு ஃப்ளாரசன் கிரீன், அதில் பார்டர் வந்து டபுள் சைட் பிஸ்தா கிரீன் வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி வரப்போ சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு வெர்டிக்கல் லைன்ஸில் அந்த லைன்ஸ் பார்த்தீங்களா, நல்ல ஒரு வீவிங் பேட்டர்னில் வரப்ப செமையாக இருக்குது. டபுள் சைட் சாட்டின் பார்டர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு மஸ்டர்ட் ப்ரௌன், இந்த காம்பினேஷன் நல்லா செமையாக இருக்குது. அந்த வெர்டிக்கல் லைன்ஸ் வீவிங்லேயே வரப்போ சூப்பர்பாக இருக்குது. இதில் மூணு கலர், மூணுமே செம்ம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ. அந்த எல்லோவே டபுள் கலராக வர்றப்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு க்ரீன், டோலா சில்க் அந்த மெட்டீரியல் இது. அந்த க்ரீனில் நல்ல ஒரு லைட் லெமன் எல்லோ வரப்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப செமையாக இருக்குது. இதுலேயுமே நாலு கலர், நாலுமே செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு எல்லோ காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த டோலா சில்கை ஸ்டிச் பண்ணி யாராலையும் இந்த ப்ரைஸில் கொடுக்கவே முடியாது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஆரஞ்சு பிங்க் காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப சூப்பர். மோஸ்ட்லி இன்னைக்கு கான்ட்ராஸ்ட் தான், ஒரு சிலர் தான் ரன்னிங். இதோட ப்ரைஸ் 250. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்டில் நல்ல ஒரு பார்டர் வந்து மல்டி கலர் ஸ்டைலில் வரப்ப செமையாக இருக்குது. நல்ல ஒரு ஹெவி ப்ராஸோ. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நல்ல ஒரு tomato pink, Dola silk double side border pattern. Dola silk இந்த ப்ரைஸ்க்கு வரவே வராது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு orange, light orange, Dola silk material. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான navy blue, double side border pattern. Blouse இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். டோலா சில்க் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான மெரூன் பிங்க் காம்பினேஷன் செம. நல்ல ஒரு டார்க் பீச், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு light yellow dark yellow combination செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப சூப்பர். டோலா சில்க் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் ஆரஞ்சு செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் அதான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சீரியலில் மோஸ்ட்லி சீரியல் கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.